இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட போகிற கொடுக்கிற ஆலோசனை என்னன்னா, என் பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா, ஆமென். என் பாவங்களை சிலுவையிலே சுமந்து, ஆமாம், என் பாவங்களை சுமந்த சிலுவையின் அன்பு. என்னுடைய பாவங்களை சுமக்கிறதற்கு அவருக்கு ஒரு நெசசிட்டியும் ஒரு அவசியமும் இல்லை. ஆனால் என் மீது அன்பு கூர்ந்ததினால அவர் எனக்காக அதை என்ன செய்தார்? செய்தார். அல்லேலூயா. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். ஆமென். அவர் சிலுவையை சுமந்தாரா? சிலுவையின் மேல் என் பாவத்தை சுமந்தாரா? அல்லேலூயா. கண்ணார லிட்டரலாக பார்க்கும் பொழுது அந்நாட்களிலே அவர் சிலுவையை என்ன செய்கிறார்? சுமந்து செல்கிறார். ஆனால் உண்மையாகவே அங்கே என்ன நடக்குதுன்னா, என் பாவங்கள் அவர் மீது சுமத்தப்படுகிறது. அல்லேலூயா. இது அந்த நாட்களிலே இருந்த மனிதர்கள் கண்களுக்கு தெரிந்ததா என்று சொன்னால் என்ன செய்யலை? தெரியலை. கிறிஸ்து ஒருவருக்கு மாத்திரமே அது முழுமையாய் அறியப்பட்டிருந்தது. சீஷர்கள் கூட என்ன செய்யலை? முழுமையாக என்ன செய்யலை? அறகுறையாக என்ன செஞ்சாங்க? அறிந்திருந்தாங்க. அவர் சொன்னதை முழுமையை என்ன செய்யலை? புரிந்து கொள்ளாதவர்களாய் காணப்பட்டாங்க. ஆனால் இந்த நாளில் இதை வாசிக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தெளிவாய் ரொம்ப பிரத்யட்சமாக என்ன செய்கிறார்? விளக்கமாக சொல்கிறாரு. சிலுவையின் மேல் அவர் நம்முடைய பாவத்தை சுமந்தார். ஆமென். நான் சுமக்க வேண்டிய பாவங்கள், என்னுடைய அக்கிரமங்கள் அவர் மீது சுமத்தப்பட்டது. ஏசாயா 53:12 வசனம் வாசிக்கலாம்.
அவர் தம்முடைய ஆத்துமாவை
அவர் தம்முடைய ஆத்துமாவை
மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு
அக்கிரமக்காரரில் ஒருவராய் எண்ணப்பட்டு
அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து.
அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்தார். அல்லேலூயா. கவனிங்க, உங்களுடைய என்னுடைய எல்லா பாவங்களையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா, ஆமென். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லலாமா? நான் பாவியா என்ன செய்யதில்லை, வாழ்வதற்காக அழைக்கப்படலை. நான் கிறிஸ்துவுடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். அவருடைய அந்த பரிபூரணத்தின் முழுமையை நான் பெற்றுக்கொள்ளும்படியாய் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறேன். ஆமென்.
நீங்களும் நானும் என்ன பண்ணிருக்கிறோம்? அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம். எப்பொழுது அவர் உங்கள் மேலே அவருடைய முத்திரையை போட்டாரோ, நாம் எப்பொழுது அவருடைய ரட்சிப்புக்குள்ளே வந்தோமோ, எப்பொழுது அவருடைய சமூகத்தில் அவரை நம்பி வந்தோமோ, அப்போவே என்ன செஞ்சிட்டாரா? உங்களுக்கும் எனக்கும் அவருடைய முத்திரையை வைத்து விட்டார். வைத்து விட்டு சொல்லுகிறார், இனி நீ என்னுடைய பரிசுத்த சர்க்கிள் என்ன செய்கிற இருக்கிற, இனி உன்னுடைய வாழ்க்கையில் பாவம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், ஆதாம் ஏவாள் பாவம் செய்தவருடனே வேதம் சொல்லுகிறது, அவர்களை அவர் துரத்தி விட்டார் அப்படின்னு போட்டிருக்கு. எப்படி போட்டிருக்கு? அவர் அவனுடைய அந்த தோட்டத்திலிருந்து என்ன செஞ்சாரா? துரத்தி விட்டு அதற்கு போகும் வாசலை காப்பதற்கு கேருபீன்கள் என்ன செய்ய சுடரொளி பட்டயத்தை வைக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கவனிங்க, அவர் துரத்தி விட்டாலும் அப்படி என்ன செய்யலை, விட்டுட்டு போல. ஆமென். அதுதான் தகப்பனுடைய அன்பு. அவர் துரத்தி விடுகிறார், ஆனால் பாவத்தின் நிமித்தம் என்ன செய்யல, அவர்களை முழுமையுமா வெறுக்கலை, பாவத்தை வெறுத்தார். ஆமென். ஆனால் அந்த பாவத்தை தன்னை அறியாமலேயே செய்த அந்த ஆதாமு ஏவாள் என்ன செய்கிறார்? நேசிக்கிறவராக இருக்கிறார். அவர்களுக்கு ஒரு தோல் ஆடை என்ன செய்கிறார்? உடுத்துகிறார். அவர்களை நேசிக்கிறார். அவனுக்காக அவனுடைய காரியங்கள் என்ன செய்கிறார்? வழிவகுத்து கொடுக்கிறார். இதை செய், இதை செய், நிலத்தை பண்படுத்து, இதை செய், என்ன செய், எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்? அவன் பாவத்தில் அந்த லைனில் போயிட்டான். ஆனால் இருந்தாலும் அவன் கூட என்ன செய்கிறார்? கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அவனை அப்படியே விடுகிறவர் அல்ல, அவனை மீண்டுமாய் பரிசுத்தப்படுத்துகிறவராய் மீண்டுமாய் அவனை அவருடைய பிள்ளையாக வச்சிருக்கார். அதுக்கப்புறம் என்ன செய்யலை? ஆமாம், ஆதாம் அவருடைய ஆண்டவருடைய பிள்ளையாக தான் வரான். ஆனால் இருந்தாலும் முதல் கோணல். அல்லேலூயா. இன்று வரைக்கும் அந்த பாவத்தினுடைய சாபம் என்ன செய்து தொடருது. அல்லேலூயா. ஆமென். உன் நெற்றியின் வேர்வையினால், நெற்றியின் வேர்வையினால் ஆகாரம் புசிப்பாய். இது ஆண்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். அப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது என்ன செய்யும்? உங்கள் வேதனையை பெருக பண்ணுவேன். இது உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அல்லேலூயா. கவனிங்க, சோதனைக்கு தப்பிக்கிற வழி என்ன செய்வாரா? காட்டுகிறார். நீங்கள் ஒரு வேளை பாவம் வாழ்க்கைக்குள்ள ஒரு வேளை பாவத்தில் போயிட்டீங்கன்னா அதிலிருந்து தப்பி மீண்டுமாய் பரிசுத்த வாழ்க்கைக்கு வருவதற்குண்டான வழியும் என்ன செய்கிறார்? காட்டுகிறார். அல்லேலூயா. இப்பொழுது நம்ம பாவிகளா பரிசுத்தவான்களா அப்படின்னு கேட்டோன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? விசுவாசத்தில் நம்ம பரிசுத்தவான்கள் அப்படி சொல்லுவோம். ஆனால் நம்ம பாவிகளாக தான் இருக்கிறோம். நிதர்சனத்தை பேசணும்ல. இதுவரைக்கும் நான் பாவமே செய்யலை அப்படின்னு என்ன செய்ய முடியும்? யாரும் சொல்ல முடியாது. ஆமென். எப்படி செருப்பு போடாமல் ரோட்டில் நடந்தீங்கன்னா கண்டதெல்லாம் உங்கள் காலில் ஒட்டுதோ, அதை மாதிரி இந்த உலகத்தில் நாம் நடக்கும் பொழுது, நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது சில காரியங்கள் நம்மிடத்தில் நம்முடைய அறிந்தோ அறியாமலோ என்ன செய்யுது? ஒட்டுது. இதில் சில பரிசுத்தவான்கள் விதிவிலக்கு, தெரிந்தே போய் என்ன செய்வாங்க? பாவம் செய்வார்கள். அவர்களை நான் கான்செப்டில் கொண்டு வரல. ஆனால் தெரியாமல் இப்போ நம்ம போகிறோம், நிறைய நிறைய அவரோட கூட தான் செய்ய, ஒரு உலகத்தானோடு தான் உருந்து என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது, உட்கார வேண்டியதாக இருக்குது, வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அவன் கெட்ட வார்த்தை என்ன செய்கிறான்? பேசுகிறான். அது காதில் விழும் பொழுது அது என்ன செய்யுது? என் உடம்புல பாவமாக ஒரு அழுக்க போல தான் என்ன செய்யுது? வந்து ஒட்டுது. அல்லேலூயா. நான் ஒரு வேளை குளிச்சிடுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் உங்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த அழுக்க கழுவுறதுக்கு கிறிஸ்துவின் அன்பு மாத்திரம்தான், கிறிஸ்துவின் ரத்தத்தால் மாத்திரம்தான் முடியும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன செய்யணும்? உங்களை சுத்திகரிக்கணும். அல்லேலூயா. ஆமாம், தினந்தோறும் சொல்ல, பிதாவின் மகிமை என்னை, இயேசுவின் இரத்த கோட்டைக்குள்ளே நான், பரிசுத்தாவின் அக்கினிக்குள்ளே இனி நான் பாவி அல்ல அப்படின்னு பாடிட்டு என்ன செஞ்சிடணும்? அல்லேலூயா. வேலையை பார்க்க என்ன செஞ்சிடணும்? கவனிங்க, உங்களை ஆண்டவர் பரிசுத்தமாக வாழ வைக்க விரும்புகிறார். நம்ம பரிசுத்தமாக வாழும்படி அவர் எதிர்பார்க்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்பது அவருடைய திருவுள சித்தமாக இருக்கிறது. இவர்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், என் துதியை என்னை போலவே இவர்கள் வாழ்ந்து என்ன செய்யணும்? ஆமாம், சொல்லி வரணும். அல்லேலூயா. கவனிங்க, அடுத்த வசனம் வாசிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே வாசித்த 1 பேதுரு 2:22, அவர் பாவம் செய்யவில்லை. கவனிங்க, அவர் பாவம். அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, அவர் பாவம் செய்யலை, இயேசு பாவம் செய்யலை, இயேசு பாவம் செய்யலை. உங்க பாவத்தை என் பாவத்தையும் தான் அவர் மேலே வச்சுட்டோம். அல்லேலூயா. அவர் மீது சுமத்தப்பட்டது. அவர் பாவம் செய்ய அவர் வாயில் வஞ்சனை இருந்தது கூட இல்லையா? ஆமே, அவர் வாயில் கூட வஞ்சனை என்ன செய்யலை, வச்சு யாரையும் பேசினதில்லை. ஆனால் அந்த தெய்வத்தின் மேலே எல்லாருடைய பாவமும் சுமத்தப்பட்டு அவர் பாவியாய் மாறுகிறவராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, யோவான் 8:40-46 சொல்றாரு, என்னிடத்துல குற்றம் உண்டென்று உங்களில் எவன் என்னை சொல்லக்கூடும்? அல்லேலூயா. யோவான் 8:46 சொல்றாரு, என்னிடத்துல ஒருவனாவது யாராவது ஒருத்தர் வந்து குற்றம் என்னிடத்துல இருக்குது என்ன செய் நீ சொல்ல முடியுமா? என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? அல்லேலூயா. அவரிடத்துல ஒரு பாவமும் இருந்ததில்லை, சேருவதும் இல்லை.
ஆனால் அவர் எனக்காய் பாவமானார். என்னுடைய பாவத்தை சுமந்து, அவர் என்னுடைய அக்கிரமத்தை சுமந்து பாவமாய் சிலுவையில் தொங்கினார். ஏசாயால வாசிக்கிறோம், அவர் அடிக்கப்பட்டு, அவர் நிந்திக்கப்பட்டு, அவர் ஒடுக்கப்பட்டு என்ன செய்தாரா? நாம் அவருக்கு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அல்லேலூயா. அவருடைய பாவத்தின் நிமித்தம் அவர் அப்படி இருக்கல, என் பாவத்தின் நிமித்தமாக தான் அவர் ஒடுக்கப்பட்டார், அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். ஆனால் அவர் தேவனால் வாதிக்கப்படுகிறார் என்று சொல்லி நான் என்ன செஞ்சேன்னா நினைத்து அவரை மறந்து அவருக்கு நம்முடைய முகத்தை மறைத்து என்ன செஞ்சேன், நான் போயிட்டேன்னு சொல்லி அங்கே ஏசாயால பார்க்குறோம். கவனிங்க, அவரிடத்துல பாவம், அவரிடத்துல குற்றம், அவர் வாயில வஞ்சனை இருந்தது கூட இல்லை. ஆனால் அவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார், நீங்களும் நானும் சுகமாக இருக்கணுன்றதுக்காக. இதில் நான் இன்னும் ஒன்று அழுத்த விரும்புகிறேன், மீண்டும் மீண்டும் பாவம் செய்ய என்ன செய்யலை, அவர் சிலுவையை சுமக்கலை. ஆமென். பாருங்க, நம்ம வாசனத்தை கேட்குறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்குறோம். இது சரி, இது தவறு, இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இங்கே போகணும், இங்கே போகக்கூடாது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. இது எல்லாவற்றையும் வேதத்தின் வெளிச்சத்தோடு என்ன செய்கிறோம்? கேட்கிறோம், கவனிக்கிறோம், இருதயத்தில் என்ன செய்கிறோம்? பதிக்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? என்ன ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரோ அதை மட்டும்தான் என்ன செய்யணும்? செய்யின்னு சொல்கிறத செய்யாதன்னு சொல்கிறத செய்யக்கூடாது. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உன் மேலே விழ வேண்டிய எல்லா அடியும் நான் ஏற்றுக்கொண்டேன், உன் மேலே விழ வேண்டிய எல்லா சாபத்தையும் எல்லா ரோகத்தையும் நான் செய்தேன், என் மீது நான் எடுத்துக்கொண்டேன், நான் அதை சிலுவையிலே அறைந்து ஜெயித்து மீண்டுமா எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டேன்? ஆமாம், தூரத்துக்கு எரிஞ்சு என்னுடைய பாவங்களை எல்லாம் நான் வெண்மையான பனியை போல மாற்றிட்டேன். ஆண்டவர் சொல்கிறார், இனி என்ன செய்யாத. அல்லேலூயா. இனி ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை உன் இருதயத்திலேயோ சிந்தையிலேயோ உன் வாழ்க்கையிலேயோ உன் சரீரத்தில் என்ன செய்யக்கூடாது? ஆமாம், கொண்டு வரக்கூடாது. அல்லேலூயா, ஆமென். அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுப்புண்டு சிக்குண்டு என்ன செய்கிறானா? அப்போ பிசாசுக்கு நல்லா தெரியும் சரீரத்தில் இருக்கிற காரியங்களை. உங்க இப்போ ஒருத்தர் நல்லா குடிக்காமல் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஸ்மெல் வரும் அப்படின்னுவார். ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் என்ன செய்யும்? அப்படியே பாதி தூரம் போயிடும். இல்லை அப்படின்னுவார். பக்கத்தில் ஒருத்தன் கொஞ்சம் சார் இப்படி எப்படி போனேன் சார் அப்படின்னுவான். இவர் அங்கே இருப்பார். எங்கே போகக்கூடாதுன்னு நினச்சாரோ அங்கே இருப்பார். ஏன் அப்படின்னா அவர் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறார். அவன் தன் தன் இழுப்புண்டு, அதான் இழுக்கிறது. பிசாசுடைய தந்திரமே அதுதான். ஆண்டவர் செய்யாதான்னு ஒன்று சொல்றத வர்ணிப்பான்.
எப்படி அது பார்வைக்கு எப்படி இருந்ததுதான்? இன்பமாக இருந்தது. அந்த பழம் பார்வைக்கு இன்பமாக இருந்தது. அது இச்சிக்கப்படத்தக்கது என்று என்ன செஞ்சான்? அதை பிடுங்கி சாப்பிட்டு தானும் சாப்பிட்டு தன்னுடைய கணவனுக்கு என்ன செய்கிறான்? இப்போ ஏன்னா பிசாசு அப்படியே அதை வர்ணிக்கிறான். இதை சாப்பிடும் நாளிலே உன் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவர்களைப் போல ஆவீர்கள். அல்லேலூயா. ஒரு பட்டிமன்றத்தில் அழகாக சொல்லுவார், நீ தேவர்களைப் போல ஆய் பறந்துடுவா. உடனே அவன் கேட்பான், பறந்துட்டியா? ஒரேடியாக பறந்துச்சா எல்லாம்? ஏன் அப்படி ஆசைப்படுற? அதை பிசாசு என்ன செய்கிறான்? அதை வர்ணிப்பான். அதை உங்களுக்கு ரொம்ப ஆசை காட்டுவான். உங்கள் சுயத்தை அதுலேருந்து என்ன செய்வான்? அல்லேலூயா. நீங்கள் பிசாசின் தந்திரத்தை அறிஞ்சிங்கன்னா என்ன செய்ய மாட்டீங்க? அந்த பக்கம் இப்போ யோசேப்புக்கு ஆண்டவர் என்னை பார்க்குறான்ற எண்ணம், அங்கே பாவம் என்ன செய்யுது? தன் கையை பிடிச்சி இழுக்குது. இப்போ இவன் என்னங்க எங்கே ஓடுறான்? ஆப்போசிட் டைரக்ஷனில் என்ன செய்கிறான்? இவ்வளோ பெரிய பொல்லாங்குக்கு நான் உட்படுவது எப்படி என்று சொல்லி என்ன செய்கிறான்? ஆப்போசிட் டைரக்ஷனில் ஓடுறான். இழுப்புண்டு மாட்டிக்கிறான் பார்த்தீங்களா? அதில் சிக்கிக்கிறான் பாருங்க. அவன் டைரெக்டாக அதுக்கு நேராக ஓடிடுவான். அல்லேலூயா. ஆப்போசிட்டில் ஓடணுமா டைரெக்டாக ஓடணுமா? ஆப்போசிட்டில் ஓடணுமா டைரெக்டாக ஓடணுமா? ஆப்போசிட்டில் என்ன செஞ்சிடணும்? ஓடிடணும். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஓடிடணும். எஞ்சி வெளியே ஓடிடாதீங்க. இங்கே ஆப்போசிட் டைரக்ஷனில் ஓடிடணும். பாவம் இது செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிட்டா ஆப்போசிட்டில் என்ன செஞ்சிடணும்? ஆமாம், நேர அபோட்டன் தான். அதுக்கு நேரம் என்ன செய்யக்கூடாது? ஆமாம், சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னேன்ட்டு ஒரே ஓட்டமாக என்ன செஞ்சிடணும்? சிலுவை நோக்கி ஓடிடணும். அல்லேலூயா. ஓடுவீர்களானால் உன் ஜீவன் தப்ப, உன் ஜீவன் தப்ப, உன் ஜீவன் தப்ப ஓடி போயிரு அப்படின்றார்ல. யார? குடும்பத்தை பார்த்து சொல்றார், உங்க ஜீவன் தப்ப என்ன செஞ்சிரு? ஓடிரு. திரும்பி பார்த்த சால்ட் பெப்பர் ஆயிடுவேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கவனிங்க, என் பாவத்தை அவர் சிலுவையிலே சுமந்து விட்டார். மீண்டும் நான் பாவம் என்ன செய்யக்கூடாது? திரும்பவும் நான் என்ன செய்யக்கூடாது? அந்த அடிமைத்தனத்துக்குள்ள உங்களை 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 சுயாதீனமாக ஆக்கியிருக்கிறார். ரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்தார். திருப்பியும் அடிமைகள் என்ன செய்யக்கூடாது போய். ஆமாம், கர்த்தர் நல்லவர். உங்கள் இருதயத்தில் ஆண்டவர் உணர்த்துவாரானால் இன்றைய மனம் திரும்புங்க. இனி அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் ஓட உங்கள் இருதயத்தை ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 பேதுரு 2:25.
சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள்,
சிதறுண்ட ஆடுகளைப் போல இருந்தீர்கள், இப்பொழுதோ
இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு
உங்கள் ஆத்துமாக்களுக்கு
மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திரும்பப்பட்டிருக்கிறீர்கள்.
அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென் சொல்வோமா? எங்க திரும்பப்பட்டிருக்கிறீங்களா?
மேய்ப்பரும்
மேய்ப்பரும் கண்காணியுமா இருக்கிறவர்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஆமாம், சிதறுண்ட ஆடுகளை போல இருந்தீங்க. இப்பொழுது எங்கே இருக்கிறீங்க? மந்தைக்குள்ள மேய்ப்பருக்கு கீழே என்ன செய்கிறீங்க? அல்லேலூயா. ஆமாம், அவர் உங்களை சேர்த்து கொண்டு உங்களுக்கு கண்காணியமாக இருக்கிறார். அவர் சமூகத்தில் நீங்கள் திருப்பப்பட்டு இருக்கிறீங்க. மீண்டும் என்ன செய்யக்கூடாது உலகத்துக்கு? ஆமாம், 99 ஆடு உள்ளே வந்துடுச்சு, ஒரு ஆடு மட்டும் என்ன செய்யலை, காணோம். மேய்ப்பர் என்ன செய்கிறாரு? ஓடி போய் அதை கண்டு, அதை கண்டுபிடித்து, அதை தூக்கி சுமந்து என்ன செய்கிறார்? மந்தையில் கொண்டு வந்து சேர்க்கிறார். சேர்த்த மந்தையில் இருக்க ஆடு திருப்பி ஓடி போச்சுன்னா யாரு பொறுப்பு? நான் தான் பொறுப்பு. நான் தான் அந்த ஆடு. என்ன தான் தூக்கிட்டு வந்து உள்ளே வைக்கிறார். திருப்பி நான் ஓன்னா ஓனாங்கிட்ட விட்டு வேடிக்கை பார்ப்பார். ரைட்டில் வா ஓனா, லெஃப்டில் வா. அல்லேலூயா. ஹலோ டெவில் கோ, அந்த பேர் அவன்கிட்ட போ அப்படின்னுவார். அல்லேலூயா. ஆட்டோமேட்டிக்காக ஆடு எங்கே வரும்? பாஸ்டர் சபையை நோக்கி வரும். இங்கே பாஸ்டர் வருக வருக என்று வரவேற்று மந்தையிலே மீண்டுமாய் அல்லேலூயா. இப்பொழுது ஆடுகளுக்கு முன்பதாக பாஸ்டர் நிற்கணும். ஆடு வந்து முட்டும், மாடு வந்து முட்டும், ஓனாய் வந்து கடிக்கும், நான் வாங்கணும். ஆடு உள்ள என்ன செய்யும்? மே அது வாட்டுக்கு இருக்கும். உள்ளே நல்லா தீனி இருக்கும், சாப்பாடு இருக்கும், தண்ணி இருக்கும், குடிக்க தீங்க, அது வாட்டுக்கு செட்டில் ஆயிடும். இங்கே மேய்ப்பு என்ன செய்யணும்? கடி வாங்கி, உத வாங்கி, முட்டு வாங்கி, அப்புறம் என்ன செய்யணும்? அல்லேலூயா. போனது யார் தப்பு? ஏன் தப்பு? அப்படி பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஏன் தப்பு? போனது யார் தப்பு? ஏன் தப்பு? மாட்டினது யார் தப்பு? ஏன் தப்பு? அடி வாங்க வேண்டியது யார் தப்பு? ஆமாம், நான் தான் அடி வாங்கணும் நியாயப்படி அங்கே. ஏன்னா நான் தான் சொல் கேச்சு கேட்க என்ன செஞ்சிட்டேன்? தூக்கிட்டு வந்து உள்ளே விட்டவர் என்ன செஞ்சிட்டேன்? வெளியே போயிட்டேன். இப்போ ஓனாயில் என்ன செய்யுது? துரத்தும் போது நேராக தொழுவத்துக்கு வந்துட்டு இப்போ யார் மாட்டி விடுறது? ஆமாம், இப்போ நான் கம்பு வச்சுட்டு ஆய் ஆயின்னு சொல்லணும் பிசாசுக்கிட்ட. அல்லேலூயா. நான் இல்லை, ஆண்டவர். அல்லேலூயா. இப்போ நான் சொல்ல வர கான்செப்டில் ஆண்டவர். லிட்ரலாக பார்த்தா இப்போதைக்கு அந்த சுச்சுவேஷனில் நாங்கள் தான் என்ன செய்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்கள், நம்மளை மீட்டு கொண்டு வந்துட்டார். இனி என்ன செய்யக்கூடாது? அங்கே போகக்கூடாது. ஆமென். நான் இனி அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்துகிட்டு திருப்பி என்ன செய்யக்கூடாது? என் கால் அங்கே போய் இது உலகத்தில் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாம் எனக்கு தகுதியாக இராது. நான் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளேயும் இருக்க என்ன செய்ய முடியாது. ஆமாம், எல்லாத்தையும் அனுபவிச்சா நான் மாட்டுக்கு என் இஷ்டம் போல் என்ன செய்ய வேண்டியது தான், இருக்க வேண்டியது தான். கர்த்தருடைய மகிமை அற்றவனாய் காணப்படுவேன். என்னிடத்துல கர்த்தருடைய பயம், தெய்வ பயம் என்ன செய்யாது, காணப்படாது கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும் பொழுது. அடுத்து இன்னொரு வசனத்தை மட்டும் நம்ம வாசித்து முடிக்க போகிறோம். பாவம் மரணத்துக்கு ஏதுவாக என்ன செய்ததா? ஆண்டு கொண்டது. ஆனால் சிலுவையின் அன்போ என்னை நித்திய ஜீவனுக்கு நேராய் ஆண்டு கொண்டது. அல்லேலூயா. நீங்கள் பாவம் செய்தால் அதனுடைய முடிவு என்ன? மரணமாக இருக்குது. 1-2 கொரிந்தியர் 5:21 வாசிக்கலாம்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
ம் ம் அல்லேலூயா. பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்தார்? பாவமானார். அல்லேலூயா. எனக்காக அவர் என்ன செய்தாரா? பாவமானார். என்னை நீதிமான் ஆக்கும்படி அவர் பாவமானார். மரணத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. யாக்கோபு 1:15 வசனத்தில்.
பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
ம் ம்
பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும்.
அல்லேலூயா. பாவத்தின் பூரணம் என்னது? பாவத்தின் பூரணம் என்னது? பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பாவத்தின் பூரணம் மரணம். நான் மரணத்துக்கு உரியவன் அல்ல. அல்லேலூயா. ரோமர் 5:21 வாசிங்க.
ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது.
அல்லேலூயா. பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது, நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் கர்த்தர் என்னை என்ன செய்தார்? திருப்பி விட்டார். அல்லேலூயா. ஆமென். எனக்கு பாவம் நான் செய்யும் பொழுது மரணத்துக்கு ஏதுவான வாழ்க்கைக்கு நேராக இருந்தேன். ஆனால் இப்போ நான் எந்த வாழ்க்கைக்கு நேராக இருக்கிறேன்? நித்திய ஜீவன் என்கிற வாழ்க்கைக்கு நேராய் நீங்களும் நானும் இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். இது கர்த்தரால் நீங்கள் பெற்றுக்கொண்ட பெரிய பொக்கிஷம். உங்களுடைய முடிவு மரணம். எல்லா மனிதனுடைய முடிவு மரணம் தான். பரிகடிக்கப்படுகிற கடைசி சத்ரு மரணம். அப்போ மரணம் தான் ஒரு மனிதனுக்கு கடைசியாக இருக்கிறது. ஆனால் அந்த மரணத்துடைய தன்மை என்ன என்பது தான் முக்கியம். இப்போது ஒவ்வொரு மனிதனுடைய பாவம் அவனுடைய மரணத்துக்கு நேராக அவனை ஆண்டு கொண்டது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு இங்க, கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு நேராய் ஏதுவாக என்னை ஆண்டு கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. இப்போ எனக்கு மரணம் வந்தாலும் எனக்கு என்ன இல்லை? பயம் இல்லை. ஏன்னா நான் எங்கே போவேன்? நித்திய ஜீவனுக்கு நேராய். அல்லேலூயா. ஆமென். சங்கீதக்காரன் சொல்றான், நான் ஜீவனுள்ளோர் தேசத்தில் நடப்பேன். ஆமென். எனக்கு ஒரு விசுவாசம் உண்டு, நான் ஜீவனுள்ள தேசத்தில் என்ன செய்வேன்? காணப்படுவேன். நான் இன்னைக்கு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே இந்த பாவம் பரலோக நரகத்தை பற்றி என்ன செஞ்சாங்க, ஒரு செய்தி எடுத்தாங்க. அதில் ஒருத்தர் சொன்னார், பரலோகத்துக்கு போகிறவங்களுக்கு மறுரூபம் உண்டு. ஆமென். ஆனால் நரகத்துக்கு போகிறவங்க இப்போ இருக்கிற இதே சாயலில் போவாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே போகிறதுக்கு மறுரூபம்லாம் டைரெக்டாக போயிடலாம். வேறு எந்த ஒரு ஆப்ஷனும் வேறு எந்த வித டிஃபிகல்ட்டியுமே இல்லை. இதுவாக மறுரூபமாகணும், முகம்லாம் மாறணும், வெண்மையாகணும், இதெல்லாம் அந்த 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 கஷ்டமே இல்லையா, நேராக போயிடலாமா. அல்லேலூயா. வெளிப்படத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அந்த முத்திரையை தரிக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு சிறியவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், முதிர்ந்தவர்கள் அப்படின்னு என்ன செய்யுது, வரிசையாக வருஷப்படுத்தப்படுது. ஆனால் பரலோகத்துக்கு போகிறவங்களில் சிறியவர்கள், பெரியவர்கள் அப்படின்னு என்ன செய்யலை, எந்த வரிசையும் ஆடுகள் தான். செம்மறி ஆடு, வெள்ளாடு, நன்மை செஞ்சவன், தீமை செஞ்சவன், உண்மையாக இருந்தவன், உண்மையாக இல்லாத, இப்படி தான் என்ன செய்கிறாரு பரலோகத்துக்கு நேராக ஆண்டவர் ஆட்களை பிரிக்கிறார். ஆனால் நரகத்தில் யாரெல்லாம் இருக்கிறான்னு போடுது. அந்த அந்த முத்திரை பதிச்சிட்டாலே என்னது தான். ஆமாம், அப்போது அங்கே போனோன்னா குழந்தைங்க என்ன செய்கிறாங்களாம், சிறியவர்கள் இருக்கிறாங்களாம், வாலிபர்கள் இருக்கிறாங்களாம், முதியவர்கள் இருக்கிறாங்க. இப்படி அப்படி வரிசையாக என்ன செய்யுது. இப்போ அதில் போகிறவங்க எல்லாரும் நேரெக்டாக அவங்களுக்கு மறுரூபமே ஒன்றும் கிடையாது, நேராக போயிடலாமா. அல்லேலூயா. எது எளிது? யாருக்கு எது எளிதுன்னு படுதோ அது அது எளிது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். என் பாவம் என்னை மரணத்தில் கொண்டு போய் முடித்து விடுகிறது. அதுக்கப்புறம் எனக்கு நித்திய ஜீவனுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே நான் ரட்சிக்கப்பட்டிருப்பேன் ஆனால், என் பாவம் கழுவப்பட்டிருக்குமானால், நான் நீதிமானாக்கப்பட்டு இந்த நீதியிலே உண்மையுள்ளவனாய் நிலைத்திருப்பேன் ஆனால், ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய மரணத்துக்கு பின்பதாக நித்திய ஜீவன் எனக்கு ஒன்று உண்டு. ஆமென், அல்லேலூயா. ரெண்டுத்துக்குமே சம்பந்தமே இல்லை. நீங்கள் கவனிக்கிறீங்களா? மரணம், நித்திய ஜீவன் சம்பந்தம் இருக்கா? ரெண்டும் டைரக்ட் ஆப்போசிட் வேர்டு. இதுக்கு நேர் ஆப்போசிட் என்னது? நித்திய ஜீவன் ஒன்று, மரணம். இதுக்கு இது இந்த மரணத்துக்கு அவ்வளோதான், அதோட எண்டு கார்டு தான். அதுக்கப்புறம் ஒரு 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 நம்பிக்கையும் ஃபுல்லாக டார்க். இப்போ வெளியே போய் பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டாக இருக்குது. அதே மாதிரி என்ன செய்யும், அந்த மரணத்துக்கு பின்பதாக ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். ஆனால் கிருபை நிமித்தமாக நான் ரட்சிக்கப்பட்டதுனால அந்த மரணத்தின் கேட்டை தாண்டும் போது எனக்கு எல்லாம் வெளிச்சமாக இருக்கும். ஆமென். ஏன்னா நித்திய ஜீவ பாதை எனக்கு நேராக என்ன செய்கிறது, இருக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஏன்னா அவங்க எங்கே இருப்பாங்க? அல்லேலூயா. நானா அப்படி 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 ஒரு இருதயத்தோடு நம்ம என்ன செய்யணும்? எனக்கெல்லாம் அப்படி தான் ஆசை. ஆனால் கண்ணை மூடின உடனே அங்கே என்ன செய்யணும்? டான்னு கண்ணு பளிச்சுன்னு திறக்கணும், கண்ணாடி போட்டுக்கிட்டு. இப்போல்லாம் என்ன செய்யக்கூடாது? ஆமாம், சிங்கத்து கூட என்ன செய்யணும்?
விளையாடுவாங்களாம். 1000 வருஷம் அரசாட்சியில் என்ன செய்யுமா? பச்சை குழந்தையும் சிங்கமும் ஒன்றா விளையாடுவாங்களாம். பசுவை போல சிங்கம் என்ன செய்யுமா? புல்லை மேயுமா. அல்லேலூயா. இங்கே தான் முறுக்கிட்டு தெரியும், புலி பசிச்சாலும் புல்லை திங்காது அப்படின்னு. அங்கெல்லாம் அப்படி கிடையாது. அங்கே சிங்கமே புல்லை தானே செய்யுது. அல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நித்திய ஜீவனுக்குள்ள நம்பிக்கையை கர்த்தர் எனக்கு கொடுக்கிறார். ஏன்னா நான் கிறிஸ்துவினாலே கழுவப்பட்டிருக்கிறேன். அவருடைய ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறது. கடைசியாக ஒரு வசனத்தில், அந்த வசனத்தை வாசித்து முடிக்கலாம். பாவத்தின் சம்பளம் மரணம். அல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ கடைசியாக வாசித்த வசனம் யாக்கோபு 1:15.
பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
ம் ம்
பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்.
நல்லா கவனிங்க. ஒருவன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறி அவனுடைய இருதயம் பாவத்துக்கு நேராக போச்சு அப்படின்னா அவனுடைய பாவம் பூரணமாகும்போது அது என்ன செய்தான்? மரணத்தை என்ன செய்து பிறப்பிக்கிறது. அறிந்தவனுக்கும் அநேக அடிகள் உண்டு அப்படின்னு வேதத்தில் வசனம் இருக்கு. அல்லேலூயா. யாருக்கு? அறிந்தவனுக்கு அநேக அடிகள். யார் என்ன எதை அறிந்தவனுக்கு? நீதிமானுக்கு பூமியிலே சரிக்கட்ட. ஏன் அப்படி சொல்கிறாரு? நான் நிறைய ஊழியக்காரங்களை கவனிச்சிருக்கிறேன். சில ஊழியக்காரங்களை, நல்ல ஊழியக்காரங்க தான். ஆனால் சில நேரத்தில் என்ன செஞ்சிருவாங்கன்னா, சில வியாதிக்குள்ளே என்ன செய்வாங்க, விழுவாங்க. அவங்கள கொஞ்ச நாள் என்ன செஞ்சிருப்பார் ஆண்டவர், அந்த வியாதியின் படுக்கையில் வச்சுருப்பார். அவங்க ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து பூரணமான பிற்பாடு என்ன செய்வார், அவர்களை எடுத்துக்குவார். அல்லேலூயா. அப்போது அதெல்லாம் ரொம்ப அப்போலாம் தெரியாது. அப்போ இப்படிலாம் வசனத்தை வாசிக்கும்போது இப்போ அது அந்த வசனம் சொல்ல சொல்ல அந்த வார்த்தைகளை கவனிக்க கவனிக்க இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஆண்டவர் நீதிமானுக்கு பூமியிலேயே என்ன செய்கிறாரு? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் ஏன் அப்படி சரி கட்டுறாருன்னா, அவர் நீதிமான். ஆமாம், அட்டூழியமாக செஞ்சு ஓடுற ஆளுக்கு என்ன செய்கிறதில்ல ஆண்டவர் சரி கட்டுறது இல்லை, அவர் வாக்குகள் விட்டுறாரு. ஆனால் நீதிமானாக வாழ்ந்து, உண்மை முத்தமாக வாழ்ந்து, கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து, ஆண்டவர் சமூகத்தில் இருந்து கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு சின்ன தவறில் அவர் விழுவாரானா ஆண்டவர் அவர் தவறு என்ன செய்கிறார்? சரி செய்ய வைக்கிறார். அல்லேலூயா. அவரை சரி கட்டுறார். ஆமென். ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, தன் நேசிக்கிற புத்திர அவர் என்ன செய்கிறாரா? சிட்சிக்கிறார். சிட்சித்து அவர் என்ன செய்கிறார்? மீண்டுமா அவர் பிள்ளையா மாற்றார். அல்லேலூயா. பாவம் பூரணமாக என்ன செய்யக்கூடாது?
பூரணமாயிருச்சுன்னா அழிவு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆமென். நோவா காலத்தில் பாவம் பூரணமாச்சு, லோத்து காலத்தில் பாவம் பூரணமாச்சு. ஏன் அந்த எப்போ பூரணம் வரும்னா, இப்படி பிரசங்கள்லாம் கேட்டு கூட என்ன செய்ய மாட்டாங்க, மனம் திரும்ப. அப்படி மனம் திரும்பாத பட்சத்தில் அது பூரணத்துக்கு நேரம் என்ன செஞ்சிட்ருக்கு, போயிட்டுருக்கு. அது அழிவுக்கு நேரம் என்ன செய்யுது, தன்னுடைய வழிகளை அமைத்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். கவனிங்க, கிறிஸ்தவங்களுக்கு பாவம் கேன்சர் மாதிரி. உங்களை ஆண்டவர் விட்டு விடாமல் என்ன செஞ்சிடும், கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிரும். இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குன்னு போனோம்னா கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் நம்ம என்ன செய்வோம், ஒன்றுமே இல்லாமல் நிற்க வேண்டியதுதான். அல்லேலூயா. சின்ன ஒரு டைரக்ஷன் திரும்புறது தான் பெரிய இடத்துல என்ன செய்து கொண்டு போய் நம்மளை விடுகிறதா இருக்குது. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகள், தேவ ஜனம், ரொம்ப சுதாரிப்பாக வார்த்தையை கவனிங்க. சின்ன விஷயந்தான் என்ன செஞ்சிடும், ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரம் கொண்டு போயிடும். அல்லேலூயா. சொல்லும் பொழுதே நம்ம ஆண்டவர் உணர்த்தும் பொழுதே மனம் திரும்பிட்டோம், விட்டுட்டோம் அப்படின்னா கர்த்தர் என்ன செய்கிறார், இரக்கம் கொடுக்கிறவராக இருக்கிறார், மன்னிக்க தயபெற்றவராக இருக்கிறார், கரம் விரித்து அழைக்கிறவராக இருக்கிறார், கட்டி அணைக்க அவர் ஆசையாக என்ன செய்கிறார், எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். நம்ம முழுவதுமாய் திரும்புவோமானால் நம்மை முழுவதுமாய் ரட்சிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா.